இன்றைக்கி ஒரு minivlog பார்க்கலாம். இன்றைக்கி சாட்டர்டே ஸ்கூல் லீவானனால கொஞ்சம் லேட்டாக தான் எழும்பினேன். காலையில் டிஃபனுக்கு ஆப்பமும் சுட்டுட்டு உள்ளி வடை போட்டிருந்தேன். கூட வந்து ஆப்பத்துக்கு கறி வந்து சட்னி தான். சோறும் மீனையும் வந்து பதப்பதாக காலையிலே வச்சுட்டேன். வச்சு டிஃபனை முடிச்சுட்டு குழந்தைக்கு டான்ஸ் கிளாஸ் உண்டு, அவளையும் ரெடி பண்ணி அனுப்பி விட்டாச்சு. விட்டதுக்கு அப்புறமா வந்து காய்கறி எல்லாம் இன்றைக்கி கூட்டுக்கு வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு கூட்டும், வெள்ளரிக்காய் கூட்டும், பீட்ரூட் பொரியலும் வச்சுருந்தேன். கொஞ்சம் வாழைக்கண்ணெல்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு தோட்டத்துக்கு ஷிஃப்ட் பண்ண வேண்டியது இருந்தது. மாமா காலையிலே எல்லாத்தையும் இறக்கி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டு வரும்போது குழந்தையும் டான்ஸ் கிளாஸ்லேருந்து கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். குழித்துறை வாவுபலி பொருட்காட்சி இந்த வாரத்தில் ஆரம்பமாகுது. அங்கே வந்து எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. பாலத்தில் போகும்போதே தெரியுது, பிள்ளைங்க பார்த்துட்டு அங்கே போகணும் போகணும்னு சொல்லிட்டு ஒரே இது சொன்ன பிறகு கேட்கவே இல்லை, என்ன ஆரம்பிக்கலன்னு சொல்லிட்டு. அதனால அப்படியே பக்கத்தில் தானே டான்ஸ் கிளாஸு, அதுலேருந்து நடந்தே போகலாம். அப்படியே அங்கே போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்தாச்சு. அப்புறமா மார்த்தாண்டத்தில் கொஞ்சம் வேலை இருந்தது. குழந்தைங்களும் கொஞ்சம் நாளாகவே பீஸா பர்கர்னு வாங்கி காத்துட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வாங்கி தரலாம், நாளைக்கு வாங்கி தரலான்னு அப்படியே ஓட்டி விட்டுட்டே இருந்தோம். இன்னைக்கு வந்து மதிய நேரம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பசி இருந்ததா, அந்த பக்கமாக போனப்போ பர்கரை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கொண்டு போனால் வாழை கண்ணெல்லாம் தோட்டத்தில் கொண்டு இறக்கி வச்சாச்சு.
தோட்டத்தில் வச்சிருக்கிற தென்னம்பிள்ளை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காயை திழுக்க போட்டு வைக்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆச்சு தேங்காய் திழுக்க போட்டு. போகும்போதெல்லாம் முளை வந்திருக்கா வந்திருக்கான்னு பார்ப்போம். இந்த வாட்டி கொஞ்சம் லேட் ஆகிட்டு இன்னும் போன அப்போ வந்து தேங்காய் வந்து ஒன்று ரெண்டுனா முளை வந்திருக்கு. கூட வந்து தோட்டத்தில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு
வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலதுந்தாங்க கத்திரிக்காய் மிளகாய் எல்லாம் நின்றுது. வயல் வந்து இடையில கிளச்சாப்ப வந்து எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. இதில் ரெண்டு மூணு செடி தான் மிச்சம்.
கத்தரிக்காய்
கத்திரிக்காய் வழுதுந்தாங்க பச்சை மிளகாய் எல்லாம் கடையிலேருந்து வாங்கி ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகும். இங்கே வந்து வைக்க ஆரம்பிச்சதுலேருந்து எப்போ பாரு வழுதுந்தங்காய் நின்றுட்டே இருக்கும். வழுதுந்தங்காய் பச்சை மிளகாய் எல்லாம். ஏன்னா நான் வந்து கத்திரிக்காய் வந்து ரொம்ப பூச்சி தொந்தரவு, வளர்ந்தாங்க எனக்கு சூப்பராக வருது. அதனால வந்து நான் அதையே மறுபடியும் மறுபடியும் வைப்பேன். இந்த வாட்டி ரெண்டு மூணு கத்தரியுமே நல்லா நிற்கி வேப்பனை எல்லாம் தெளித்து அப்படியே வித்துருக்கு. பழுத்த பச்சை மிளகாய் வச்சு சட்னி அரைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவு காய்கறி அங்கங்கேயா கொஞ்சம் கொஞ்சம் பூச்செடியெல்லாம் வச்சுருக்கோம். இந்த மாதிரி மெரிகோல்டெல்லாம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். பூக்கள் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும் பார்த்தீங்களா. பின்ன ஒன்று ரெண்டு பிச்சி முல்லை எல்லாம் அன்றைக்கி கொஞ்சமாக பூ அதையும் பறிச்சுட்டு செடிகளுக்கெல்லாம் தண்ணியும் ஊற்றியாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டில் வந்து பார்த்தா மணி அஞ்சு ஆயிட்டு. அடுத்து குழந்தைங்களா படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் இருந்தால் தான் படிப்பாங்க. நம்ம அந்த பக்கம் திரும்பிட்டு படி படின்னு சொன்னால் ஒன்றும் படிக்க மாட்டாங்க. அதனால் அதில் உட்காந்து கொஞ்ச நேரம் படிக்க வச்சுட்டு மதியம் வீட்டில் வந்து சோறு சாப்பிடல பார்த்தீங்களா. அதனால வந்து நைட்டு வந்து வேலை மிச்சம். மதியம் வந்து சோறே சாப்பிட்டுட்டோம். சோறும் நெத்திலி மீன் குழம்பு, கனவா மீன் வறுவல், பீட்ரூட் பொரியல், வெள்ளரிக்காய் கூட்டு, ஸ்டார் ஃப்ரூட் கூட்டு. சாப்பாடை முடிச்சுட்டு அடுத்து வந்து ப்ராஜெக்ட் பண்ண உட்காந்தாச்சு. மகனுக்கு வந்து ட்ரையாங்கிள் மாஸ்க் பண்ணுற ப்ராஜெக்ட் வந்தது. அவங்க அப்பா தான் கட் பண்ணி வாய் கண்ணு மூக்கெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அவனை வச்சு நல்லா வந்து கலர் பண்ண வச்சுட்டு ப்ராஜெக்டையும் பண்ணி முடிச்சாச்சு. இன்னொரு வீடியோலாம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.